ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை உங்கள் ராசிக்கு 6, 9 கூடிய புதன் பகவான் 7இலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். பாக்யாதிபதி உங்களுடைய ராசியை பார்ப்பதே அதிர்ஷ்டம். உங்கள் ராசிநாதன் 3இலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் 6இலே இருந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் இந்த மாதம் உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிறது என்பதனால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி 1ஆம் வீட்டு பலனில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. 9 கூடியவர் ராசியை பார்ப்பதனால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். அதனால் உங்களுடைய திட்டங்கள், செயல்கள் வெற்றியை நோக்கி உங்களுடைய திட்டங்களும் உங்களுடைய உழைப்பும் வெற்றியை நோக்கி செல்லும். இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஒரு சில தேவையற்ற பயணங்களும் இருக்கலாம் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் 3இலே குருவினுடைய வீட்டில் இருப்பதனால் எடுத்த காரியங்கள் பெரிய பெரிய அளவில் வெற்றி அடையும். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். 1ஆம் வீட்டுக்கு உண்டான பலனான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. இருந்தாலும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் உங்களால் பண விஷயத்தையோ மற்ற விஷயத்தையோ நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு சாதிக்க முடியாது. காரணம், அவர் ராசிநாதன் 3இலிருந்து அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் 6இலிருந்து 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாக இதுதான் அமைகின்றது. அதனால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை நேரத்தையும் பணத்தையும் மிக மிக சிக்கனமாக படைத்த வேண்டும். கிடைக்கின்ற நேரத்தை வீணாக்கக்கூடாது. கிடைக்கின்ற பணத்தை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செலவு செய்துவிட்டால் நிச்சயமாக பண பற்றாக்குறை வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளதால் என்பதால் பண விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் எச்சரிக்கும் சிக்கனத்தையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடிய வரும் சனி பகவான் அவரே 3இலே இருக்கின்றார். 2இலே ராகு கேது சம்பந்தத்துடன் 4, 11 கூடிய செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. குருவினுடைய பார்வையும் இருக்கிறது. குரு பார்வை நல்லதுதான். இருந்தாலும் ஒருவர் விரையாதிபதி, ஒருவர் பாதகாதிபதி. ஆனால் செவ்வாயினுடைய பார்வையால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் 2இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால், செவ்வாய் குரு பார்வை இருப்பதினால் முதல் வீட்டிற்கு சொன்னார்கள் பண விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற கடன்களை நிச்சயமாக இந்த மாதம் வாங்கக்கூடாது. வாங்கினால் அது பெரிய கடனாக மாறிவிடும். குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள் ஏற்படலாம். நீங்கள் ஒன்று சொல்ல, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சொல்ல, சகோதர சகோதரிகள் ஒன்று சொல்ல, என செவ்வாய் பார்ப்பதினால் பிள்ளைகள் ஒன்று சொல்ல என்று ஏருக்கு மாறாக இருக்கலாம். கூடுமான அளவுக்கு அமைதியை கடைபிடித்தால் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதனால் உங்கள் மனம் சலனப்படாது. இல்லை என்றால் நான் இதை சொல்லிவிட்டார்களே அதை சொல்லிவிட்டார்களே என்று மனம் உங்களுக்கு மிகவும் நோகடிக்கக்கூடிய சமாச்சாரங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அமைதியை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. தேவையில்லாதவரிடத்திலும் அக்கறை இல்லாதவரிடத்திலும் உங்கள் மன கஷ்டத்தை சொன்னால் அவர்கள் உங்களுக்கு சொன்னவர்களிடத்திலே சொல்லி உங்கள் குடும்பத்தை உறுப்பினரிடத்தில் சொல்லி ஒன்றை இரண்டாக்கி விடுவார்கள் என்பதெல்லாம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக இந்த மாதம் அமைகிறது என்பதால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சொல் பிரயோகத்தை நீங்கள் சொல்வை அமைதியாக இருந்தாலே கூடுமான அளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் பணத்தட்டுப்பாடு வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 6இலே அஷ்டமாதிபதி சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார். 3இலே ராசிநாதன் சனி பகவான் இருக்கின்றார். 3இலே சனி பகவான் இருப்பதினால் உங்கள் தைரியமும் வீரியம் இருக்கும். ஆனால் 3ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்களோ அல்லது வீண் விரிய செலவுகளோ ஒரு சிலருக்கு விரோதங்களும் வரலாம். காரணம் 3ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருக்கக்கூடிய பலனாக அது அமைகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் விட்டு கொடுங்கள். விட்டு கொடுத்த இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம் என்பதையும் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சில பயணங்கள் தேவையற்ற பயணங்களாகவும் ஆகும். எது தேவையான பயணங்களோ திட்டமிட்டு செயல்படுங்கள். இல்லை என்றால் தேவையற்ற வீண் அலைச்சலும் தேவையற்ற கால விரயமும் பண விரயமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் எதிலும் திட்டமிட்டு நீங்கள் செயல்படுங்கள். பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். தேவையில்லா பயணத்தை நிச்சயமாக நீங்கள் தவிர்த்தால் உங்களுக்கு கால விரயமும் பண விரயமும் கட்டாயம் சேஃப்டி ஆகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய். அவர் 8இலே ராகு கேதுவுடன் இருக்கின்றார். அவருடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் 3ஆம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. குறிப்பாக இளைஞர்கள், படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் நிச்சயமாக கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதே வேளையில் உங்களுடைய தாய்மார்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். 4ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 5இல் இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகன சேர்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சொத்து வாங்கவும் விற்கவும் அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அதே வேளையில் தாயினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஏதோ ஒரு வகையில் தாயின் மூலமாக சாதகமாக, சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் தாயின் மூலமாகவும் தாயின் உறவுகள் மூலமாகவும் சுப விரயங்கள் நடக்கலாம். இல்லை என்றால் தாயின் மூலமாக வீண் விரய செலவுகளும் வைத்திய செலவுகளும் வரலாம் என்பது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். காரணம் 4ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்து ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிரன். 1ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டு வரை ஜோதிடர் என்ன மைனஸ் பாயிண்டாக சொல்லிக்கொண்டு வந்தாரே என்று நினைக்கலாம். ஆனால் 5ஆம் வீடு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய வகையிலே சுக்கிரன் 5 கூடியவர் 5இலே இருப்பதினால் இந்த ஒரு பாயிண்டே இந்த மாதம் உங்கள் பல விஷயத்திலே இருந்து கட்டாயம் காப்பாற்றக்கூடிய அமைப்பாகும். 5ஆம் வீட்டு அதிபதி 5இலே இருப்பதினாலும் ராசிநாதன் சனி 3ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் அச்சங்களும் பயங்களும் உங்களை விட்டு விலகி தைரியமும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். அது எப்படி என்றால், குறிப்பாக மனைவி ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கணவன் மனைவியின் மூலமாக அதிர்ஷ்டமாகவும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியினாலும் அவருடைய செயல்பாட்டின் மூலமாக உங்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். அதுதான் 5 கூடியவர் 5இல் இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் எதை நோக்கி பயணிக்கின்றீர்களோ, பொருளாதாரமோ அல்லது தொழில் வளர்ச்சியோ பட்டங்களோ பதவிகளோ பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவமோ போன்ற எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நிச்சயமாக 5இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுப்பார். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஐந்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதன். அவர் 9 கூடியவராக இருந்து 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது ஒரு வகையில் சிறப்பு தான். 6இலே அஷ்டமாதிபதியும் விரையாதிபதியும் சேர்ந்து, அதாவது 8 கூடியவரும் 12 கூடியவரும் சேர்ந்து 6இலே இருப்பதினால் இது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம் என்றும் சொல்லலாம். எப்படிப்பட்ட கிரக அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் எதிர்பாராமல் திடீரென்று ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுடைய லைஃபில் வரும். அது விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம். அப்படி இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது கணவன் மனைவி வகையிலோ அது பிள்ளைகள் வகையிலோ தகப்பனார் வகையிலோ, காரணம் குரு புத்திரக்காரகன், குழந்தை புத்திரக்காரகன், சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். இப்படி 7ஆம் வீட்டிற்கு 12இல் இருப்பதனால் கணவன் மனைவி மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகள். இப்படி ஒரு கிரகங்கள் இருக்கின்ற இடத்தை பல வகையான காரங்களையும் பலவிதமான ஆதிபத்தியம் காரகத்திலும் கொண்டுதான் நல்ல நன்மையோ தீமையோ நடக்கும். அந்த வகையில் இப்படிப்பட்ட செலவுகளெல்லாம் சாதகமற்று இருந்தால் இப்படிப்பட்டவர் மூலமாக இந்த உறவுகள் மூலமாகலாம் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 7லே புதன் இருப்பது நன்மை. 7ஆம் வீட்டிற்கு 11இலே சுக்கிரன் இருப்பதும் சாதகம்தான். இருந்தாலும் 7க்கு 12இலே சூரியனும் புதனும் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்கள் வீண் விரயங்கள் இந்த இடத்தில் வராது. சுப விரயங்கள் வரும். அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதோ, இன்ப சுற்றுலா செல்வதோ அல்லது உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கலாம். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் மகர ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் நிச்சயமாக செட் ஆகிவிடும். காரணம் குருவினுடைய பார்வை 12க்கும் 2க்கும் கிடைப்பதனால் சுபவீரியங்களும் குடும்பமும் அமையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக உள்ளது என்பதும் தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சூரியன். 8இலே ராகுகேது சம்பந்தத்துடன் செவ்வாயும் தான் வீட்டிற்கு அவர் 11இலே இருந்தாலும் 6இலே மறைவதனால் 8ஆம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகிவிடும். பெரிய சங்கடங்கள் இருக்காது. அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7இலே புதனாதித்ய யோகத்துடன் உங்களுடைய ராசியை பார்ப்பார். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய அறிவு கூர்மையும் உங்களுக்கு பயன்படுகிறதோ இல்லையோ உங்களை சுற்றியவர்களுக்கு நிச்சயமாக பயன்படும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். மகர ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் ராசிநாதனுடைய பார்வையும் 9ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பிதுர்காரகன் சூரியன் குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஒரு வகையில் உங்களுக்கு 9ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், தொழில் வளர்ச்சியாக இருக்கலாம், திருமணம் பாக்கியமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் நிச்சயமாக 9ஆம் வீட்டின் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சுபவீரிய செலவுகளும் பிதுர்ராஜ சொத்துக்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தையின் மூலமாக வைத்திய செலவுகளோ தந்தை உறவுகளிடத்தில் விரோதங்களோ வரலாம். காரணம் 9ஆம் வீட்டிற்கு 12 கூடியவரும் 8 கூடியவரும் உடன் பாக்கியாதிபதியான புதனுடன் சூரியன், அதாவது 8ஆம் வீட்டு அதிபதி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சேர்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய பலன்களாக 16ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ராசிக்கு அஷ்டமாதிபதியும் 9ஆம் வீட்டிற்கு விரையாதிபதியுடன் சூரியனுடன் சேர்ந்து 9ஆம் வீட்டு அதிபதி 7இலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் சொந்த ஜாதகத்தில் 9ஆம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு தந்தையின் மூலமாக தேவையற்ற வீண் விரை செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ, ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் மூலமாக பிரிப்பதில் அண்ணன் தம்பிக்குள் தகராறுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டு என்பது 9ஆம் இடம் 9ஆம் வீட்டை குறிக்கக்கூடிய புதனும் குரு சூரியனால் கிடைக்கக்கூடிய பலன்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் தனக்கு 8இலே இருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் 10ஆம் வீட்டை குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் தொழில் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் உண்டு. காரணம் 9 கூடிய 10 கூடியவர் ஆட்சி பெற்றிருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. குரு விரையாதிபதியாக இருந்தாலும் பல வகையான முன்னேற்றங்களும் லாபங்களும் தொழிலதிபர்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். நிச்சயமாக பயணங்களை கொடுப்பார். பணியில் இருப்பவருக்கும் சரி, தொழிலதிபர்களுக்கும் சரி, அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்போல் நிச்சயமாக வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் என்று கட்டாயம் உண்டு. காரணம் 12 கூடியவர் பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதால் தொழில் சம்பந்தமாக ஒரு பல பல பயணங்கள் அமையும். அதே வேளையில் 10ஆம் வீட்டதிபதி சாதகமாக இருப்பதனால் தொழில் வளர்ச்சியை நோக்கி மிக பெரிய அளவிலே உங்களுடைய பயணங்கள் உண்டாகும். 10ஆம் வீட்டு அதிபதிக்கு சனியினுடைய பார்வையும் இருப்பதும் கூடுதலான நன்மை. அதே வேளையில் அதிகமான வேலை பளு இருக்கும். பணியில் இருப்பவர்கள் சற்று கடுமையான கடுமையான வேலை பளுவினால் சிக்கி தவிப்பார்கள். ஆனால் அந்த வேலைக்குண்டான பட்டம், அந்த வேலைக்குண்டான பலன்களும் லாபங்களும் பணவரவும் பதவி உயர்வும் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதால் நீங்கள் முழு முழு மனதோடு உங்கள் முதலாளிக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ உழைக்கலாம். அதற்குண்டான நல்ல பலன்களை நீங்கள் விரைவில் காண்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். அவர் 8இலே மறைந்திருந்தாலும் 4ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் யோகாதிபதி சுக்கிரனும் பார்வை இருப்பதினால் 11ஆம் வீடு வலிமை அடைகின்றது. 10ஆம் வீடும் வலிமை, 11ஆம் வீடும் வலிமை என்பதால் எதிலும் வெற்றி, எதிலும் லாபம். இந்த மாதம் பல வகையான நன்மைகளும் கட்டாயம் உண்டு. எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவிலே உங்களுக்கு வெற்றியை தரும். அது பெரிய அளவுக்கு லாபங்களாக அமையும். அது சகோதர வகையாக இருக்கலாம், பிள்ளைகள் வகைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி வகையாக இருக்கலாம். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் வகையிலும் அந்த லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே 11ஆம் வீடு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். குறிப்பாக இந்த நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகளோ அல்லது பேசி தீர்க்க முடியாத நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் நலம் விரும்பிகள் மூலமாக உங்களுக்கு சாதகமாகவும் அதே வகையில் நியாயமாகவும் பிரச்சனைகள் இந்த மாதம் தீர்ந்துவிடும். அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். ஆக அதன் மூலமாகவும் ஒரு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே 11ஆம் வீடும் 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் தரக்கூடிய அற்புதமான பலன்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான். அவரே 6இலிருந்து 12ஆம் வீட்டை சூரியனுடன் சேர்ந்து ஆரம்பத்திலே பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் ஆன்மீக செலவுகளாகும்.
புனித பயணத்தின் செலவுகளாகவும் இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது. 10 ரூபாய் செலவு செய்தாலும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு தொகையை நீங்கள் செலவு செய்தாலும் அது மன திருப்தியாக இருக்குமே தவிர ஏன் இது செலவு வந்தது என்று தேவையற்ற செலவுகளாக இருக்காது. அதுதான் குருவினுடைய ஸ்பெஷல், குருவினுடைய பார்வையினுடைய மகத்துவமாக அமைகின்றது. ஆக மகர ராசிக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு 1ஆம் வீடும் 2ஆம் வீடும் 3ஆம் வீடும் 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் சொன்னாலும் 5ஆம் வீட்டிலிருந்து பல 9, 10, 11ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் லாபமும் கட்டாயம் இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடுதலாக உள்ளதால் சரியான முறையில் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற்காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.